يا ربي صل على النبي والآل وصحب الأبي مع كل بر أعجبي ما دمت رحمن العباد. صلوا على خير العباد المصطفى كنز الرشاد شفيعنا يوم المعاد لتبلغوا نيل المراد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: إنما بعثت رحمة. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: أنا رحمة وهداة، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இறை நேசத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த முதல் வசந்தத்தின் இறுதியில் இருக்கிற நாம் அடுத்த ஒரு இரண்டாவது வசந்தத்தை நாம் எதிர்நோக்க வேண்டும். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சர்ருல் அசீஸ் அவர்கள் பிறந்த அடுத்த ரபியுல் ஆஹிர், ரபியுல் சானி இரண்டாவது வசந்தம் நம்மை அடுத்த வாரம் அடைய இருக்கிறது. வாழும் காலமெல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை சக்கராத்தாலிலும் மொழியக்கூட நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து சரீரத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் அறவே விட்டு விலகி இருக்கக்கூடியதாக அல்லாஹ் ஆக்குவானாக. வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள், திடீர் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், விபத்துக்கள், மரணங்கள் விட்டும், எல்லா பலா முசீபாத்துகளை விட்டும், படைப்பினங்கள் தீங்கை விட்டும் வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாப்பானாக. வாழும் காலமெல்லாம் ஹஜ், உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தினையும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும் வல்ல ரஹ்மான் மீண்டும் மீண்டும் நமக்கு நசீபாக்குவானாக. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவை அவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினை தருவானாக. மேலும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்னென்ன துவாக்கள் செய்து பரக்காத்துகள் எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்தனை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த அகிலத்தாருக்கெல்லாம் பேர் ஒளியாய், ரஹ்மத்தாய், பரக்கத்தாய், ஷஃபாஅத்தாய், உண்மையாய், நேர்மையாய், நீதியாய், அரசியலில், குடும்பத்தில், வியாபாரத்தில், தஅவா அழைப்பு பணியில், முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு துறையை விட்டு வைக்காமல், ஒரு துறையில் நமக்கு வழிகாட்டாமல் அவர்கள் வாழ்ந்து விட்டு போவதில்லை. அவர்களுடைய 63 ஆண்டு கால வாழ்க்கை இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி, மிகப்பெரிய ஒரு அஹ்மத். இந்த உலகத்தில் எத்தனை படைப்பினங்கள் இருக்கிறதோ, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அத்துணை படைப்பினங்களையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தது. நமக்கு தெரிந்தது, தெரியாதது, கடலில் இருப்பது, உயிர் உள்ளவை, உயிரற்றவை, எல்லாம் எல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்ததை, மஹப்பத் வைத்ததை கிதாபுகள் வழியாக நாம் பார்க்கிறோம். பிரமித்து போகிறோம். ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அப்பழுக்கற்ற மிக நேர்மையாய் நேர்த்தியாய் எந்த தலைவர்களும் வாழாத அளவுக்கு சிறந்த மாமனிதராய் மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நமக்கு வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். கோடான கோடி நன்மைகள், கோடான கோடி நன்மைகளும் நாம் செலுத்தினாலும் அதற்கு ஈடாகாது அவருடைய உம்மத்திலே நாம் இருக்கிறோம். எத்தனை கோடி, எத்தனை லட்சம், எத்தனை இபாதத் நீங்கள் கொடுத்தாலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தில் நாம் இருப்பதற்கு ஈட ஆகாத அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை மக்களும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், காஃபிர், எத்தனை சமயங்கள் இருக்கிறதோ எல்லாருக்கும் ஒரே தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எத்தனையோ மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வாழ்றாங்க, எத்தனையோ விழாக்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. நூற்றாண்டு விழா, ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்கிறாங்க, நூற்றாண்டு விழா நடத்துவாங்க. காலப்பின்ன அதெல்லாம் மறந்து போயிடும். 1500 ஆண்டுகள் கடந்தும் 200 கோடி மக்கள் மனங்களில், உள்ளத்தில், உயிரில், இரத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற ஒரே தலைவர் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1500வது பிறந்த நாள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவர்கள் பிறந்த தினத்தை நாம் எல்லாம் உடைய வரலாறுகளை, வாழ்க்கைகளை மீண்டும் மீண்டும் நம்முடைய ஈமானை சார்ஜ் செய்து கொண்டிருக்கிறோமே, பூரிச்சு பார்க்கிறோமே. எவ்வளவு எவ்வளவு செய்திகள் இருக்கிறது தெரியுமா? இதற்கெல்லாம் ஆக முன்னுதாரணமாக இருந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். நிறைய எழுத்தாளர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இந்த முகம்மது, இந்த ப்ராஃபட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் born on the bright world. சில பேர்லாம் இருட்டிலேயே பிறப்பாங்க, இருட்டிலே வாழ்வாங்க, இருட்டிலே போயிடுவாங்க. இவர் பிறந்ததே என்னது? வெளிச்சத்தில் தான் பிறந்தார், வெளிச்சமாகவே இருந்தார், மிக சிறப்பிற்குரிய மாமனிதராய் வாழ்ந்துவிட்டு போனார் என்று நிறைய எழுத்தாளர்கள் சொல்லுவது முஸ்லீம்கள் அல்ல, நன்கு யோசிக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் எழுதவில்லை, எத்தனையோ மதத்தவர்கள், எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி போற்றி வியந்து வியந்து பாராட்டி எழுதி கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் புகழ்வது மட்டும்தான் கம்மி என்று நான் நினைக்கிறேன். நம்ம புகழ்றதெல்லாம் ஒரு புகழ்ச்சியே அல்ல, அல்லது நம்ம மௌனது ஓதுறோம், பைத்து படிக்கிறோம், தலவாத்து ஓதுறோம், இதெல்லாம் ரொம்ப கம்மி, ஆக கம்மி. மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம் சஹாபா பெருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ரோமம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உமிழ்நீர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெகம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆடைகள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தமு ரத்தம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எல்லாம் எல்லாம் தனித்தனி கிதாபாக எழுதி வைத்திருக்கிறார்கள். கூட இருந்து ரசித்து அனுபவித்தவர்கள் சஹாபா பெருமக்கள். எத்தனையோ கணக்கான ஆயிரம் ஆயிரம் மோஜிசாக்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. குர்ஆன் ஒரு மோஜிசா, மிஅராஜ் ஒரு மோஜிசா, நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். உடைய கையில் இருந்து வந்த அந்த தண்ணீரில் எத்தனையோ கணக்கான மக்கள் ஒழு செய்திருக்கிறார்கள், குடித்திருக்கிறார்கள். நிறைய மோஜிசா இருந்தாலும் அல்லாம குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, எழுதி காட்டுவார்கள், நாயகத்தினுடைய ஒரு மோஜிசா சஹாபா பெருமக்கள், அந்த ஒன்று போதும் என்பதாக சொல்லுவாங்க. ஏன்னா கூட இருந்து பார்த்தாங்க, கூட இருந்து அனுபவிச்சாங்க, கூட இருந்து வாழ்ந்தாங்க சஹாபா பெருமக்கள். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர்கள். ஒவ்வொருத்தரும் வியப்பான சம்பவங்கள் வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட மனைவி, மக்கள், பிள்ளைகள், குடும்பங்கள், சொத்து, சுகம், காசு, பணம், மாட மாளிகை எல்லாத்தையும் விட சஹாபா பெருமக்கள் சொன்னதை குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள். நாயகத்தினுடைய ஒரு ரோமம் எங்களுடைய வீட்டில் இருந்தது சொன்னா அதுதான் எங்களுக்கு சிறப்பு என்று சொன்னார். எவ்வளவு பெரிய பாக்கியமா கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ மதத்தவர்கள், எத்தனையோ சமயத்தவர்கள், எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் போற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். இன்னமும் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இன்னமும் ஆச்சரியம் ஆச்சரியமாய் வியப்பாய் அர்சல்நாக ரஹ்மத்தல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக வந்த கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்ந்து வாழ்க்கையாக ரசித்து வெற்றி பெற்றவர்கள் சஹாபா பெருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி ஹஜ்ஜிலே இருக்கிற பொழுது தவாஃப் செஞ்சிட்டாங்க. சஃபா மர்வா மத்தியில் தொங்கோட்டம் ஓடிட்டாங்க.
சைத்தானுக்கு கல் எறிஞ்சிட்டாங்க, குர்பானி கொடுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணியாச்சு, டோட்டல் அமல் பினிஷ். இறுதியாக முடியை இறக்கணும், மொட்டை அடிக்கணும் இல்லையா? நாயகம் ஸல்லல்லாஹு ஒரு கம்பளம் மாதிரி விரிச்சு முஅம்மர் ஒரு சஹாபி அவரை கூப்பிட்டு, அவர் தான் அந்த முடியை எடுப்பார், முடியை வலிப்பார். அவரை கூப்பிட்டு அந்த சஹாபியை கூப்பிடுங்க, முடியை வலிக்கணும், மொட்டை அடிக்கணும், இறுதி கடமை. கூப்பிட்டு ஒரு பெரிய ஜம்கால மாதிரி ஒரு துணியை விரித்து சல்லாசு நடுவில் உட்காந்து முஅம்மர் வந்து முடியை எடுக்க வர்றாருன்னா பின்னாடி பார்த்தா மிகப்பெரிய ஒரு படையே வருது. முஅம்மருக்கு பின்னாடி ரலியல்லாஹு அந்த சஹாபிக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சஹாபா கூட்டமே வருது. காரணம், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முடியை எடுக்க போறாங்க, அதோடைய பரக்கத்து எங்களுக்கு வேணும் சொல்லிவிட்டு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு முடி ஒரு பகுதி எடுக்கப்படுது. ஒரு பகுதி எடுத்து முஅம்மர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு பகுதி எடுத்து அப்படியே நம்மகிட்ட கொடுத்துருவாங்க, வாங்கி வச்சிக்கலான்னு அவர் நினைக்கிறாரு. ஸல்லல்லாஹு தால் அபு தல்ஹா, தால் யா அபு தல்ஹா, அபு தல்ஹாவை கூப்பிடுங்க. ஆஹா, வடை போச்சு, அபு தல்ஹாவை கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அழைச்சாங்க. தீனுக்காக, மார்க்கத்திற்காக, தியாகத்திற்காக தங்களுடைய சொத்து சுகங்களை அத்தனையும் சதக்கா செய்தவர், மார்க்கத்திற்காக பாடுபட்டவர், தோட்ட துறவுகளை கொடுத்தவர் அபு தல்ஹா. நாலாம் ஜுஸ்லே அல்லாஹ் சொல்வான், அவரை கூப்பிட்டு ஒரு பகுதியை, ஏன்னா சல்லாசம் அவங்க நன்றி விசுவாசம் உள்ளவர், யார் எது செஞ்சாலும் கொடுக்கிற போது டபுள் ட்ரிபிள் மடங்காக கொடுப்பாங்க. ஒரு முடிக்காண்டி மொத்த கூட்டமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு சஹாபா பெருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவை கூப்பிட்டு வலது பக்கத்துடைய ஒரு பகுதி மொத்தத்தையும் அபூ தல்ஹாட்ட கொடுத்து, இக்கத்தின் பைனனா அசஹாபி, நீ யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறே கொடுப்பான்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு பகுதியை எடுத்து தான் முஅம்மர் அவங்கள்ட்டையும் அது அவங்கள்ட்ட இருந்துச்சு. மற்ற சஹாபாக்கள் இந்த பக்கம் right hand side left hand side யார் யாரெல்லாம் கூடி இருந்தாங்களோ அவங்கள்ட்ட அந்த முடி கொடுக்கப்பட்டுச்சு. அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு பரக்கத் அந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி ரோமத்திலே இருக்கிறது. எவ்வளவு போட்டி போட்டாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, சைஃபுல்லா, அவருக்கு பேர் அல்லாஹ்வுடைய வாள். எத்தனையோ போர்க்களத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட போர்க்களத்தில் வெற்றி. என்ன காரணம்? பின்னாடி போய் பார்த்தோம்னா அவருடைய தலப்பா அடிக்கடி கீழே விழுந்து போகும். எல்லாமே ஆதாரபூர்வமாக பேசிக்கிட்டு இருக்கோம், நல்லா விளங்கணும். எல்லாமே புகாரி ஷரீஃப், முஸ்லீம் ஷரீஃப், மிகப்பெரிய ஆதாரமான கிதாபுகள் இருக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு 100 போர்க்களத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவருடைய போர் திறன் இருந்தாலும், அவருடைய வாளின் கூர்மை திறன் இருந்தாலும், சில சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, நீ அந்த தலப்பாவை கழட்டி வச்சுட்டு போய் போர் புரியாப்பா, வெட்டம்பா, நீ அந்த தலப்பாவை எடுக்க போறேன்னு சொல்லி ஒவ்வொரு தடவை கீழே விழும்போது நீ எடுக்க போறேன்னு சொல்லி உன் தலையால வெட்டிட போறாங்க. எப்படினாலும் அந்த போர்க்களத்தில் போய் தலப்பா கீழே வந்து எடுத்து போட்டுப்பாரு. காரணம் என்னன்னா, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித ரோமமான 3 முடி அந்த தலப்பாக்குள்ள இருக்கு. எழுதுறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 ரோம முடி எதுலங்க இருக்கு? காலித் பின் வலீத் சைஃபுல்லா பல போர்க்களத்திலே வெற்றி கண்டவர். அவர் சொல்லுகிறார், நான் ஜெயிக்கவில்லை, நான் வெற்றி பெறவில்லை, முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இருப்பதால் நான் வெற்றி பெறுகிறேன். நாரே தக்பீர். யோசிச்சு பார்க்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி எடுக்கும் போது இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்களா இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவர் நம்மளை போல சாதாரண மனிதன் தான். தடித்த வார்த்தைகளாக பேச அல்லாஹ் சொல்றான், அவர் நம்மளை போல சாதாரண மனிதர் தான், கடைக்கு போவார் வருவார். அதற்கு பின்னாடி விளக்கங்களை எடுத்து பார்க்கணும். அப்படி சொல்றவங்களுக்கு நம்ம சொல்றோம், முடி எடுத்தவங்க இன்னைக்கு தவறாக பேசுபவர்கள், தடித்த வார்த்தையில் சொல்பவர்கள், மஹப்பத்து கொள்ளாத நாம் சொல்லுகிறோம். முடியை வெட்டின நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கொண்டு போய் காவால போட்டிருப்பான்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? இதை கொண்டு போய் நீ குப்பையில போட்டு சொல்லியிருக்கலாமா இல்லையா? மஹப்பத்தினுடைய உச்சகட்டம் சஹாபாக்கள் வாழ்ந்து வழிகாட்டுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த முடியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் மீது கண்காட்சிக்காக வைக்கிறாங்க. அவருடைய பேரர்கள் பேரர்கள் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் கூட உலமாக்கள் எல்லாம் சமீபமாக சென்று பார்த்தோம். அதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம். அது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த மீலாது விழா பிறை 12 அன்னைக்கு சில ஊர்களில் சும்மா அப்படி தூக்கி காமிச்சிட்டு போயிடுவாங்க. அப்படியே லைட் லைட்டாக பார்த்துட்டு அப்படியே கொண்டு காட்டிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரோமம் இருக்கிறது, ஸல்லல்லாஹுடைய பயன்படுத்திய பொருட்கள் இருக்கிறது, செருப்பு இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பரக்கத் காரணம் ஸல்லல்லாஹு அன்னைக்கே அவங்க தூக்கி போட்டுன்னு சொல்லியிருக்கலாம். நீங்க விளங்குறதுக்காக நம்ம சொல்றோம். கூட்டி ஏன் எல்லா சஹாபாக்களும் பிரித்து கொடுக்கணும்? மஹப்பத் சஹாபாக்கள் அவங்க அவ்வளவு நேசிச்சாங்க, அவ்வளவு நாயகத்தை பிரியப்பட்டாங்க. ஒரு முடிக்கே இவ்வளவு வரலாறு இருக்கு பாருங்க. அடுத்து கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த முஆவியா ரலியல்லாஹு 25 வருஷமா ரகசிய பாதுகாப்பாளராய், காத்திபுல் வகி, நாயகத்துடைய வகியை கூட இருந்து எழுதக்கூடியவராய், முடிசூடாத மன்னராய் முஆவியா ரலியல்லாஹு நாயகத்திற்கிற ஒவ்வொரு பொருளாக சேகரித்து வச்சிருந்தார். முடி, ரோமம், நகம், அவங்களுடைய ட்ரெஸ்ஸு என்னென்னலாம் கிடைக்குமோ, ஏன்னா கூட 25 வருஷம் இருந்திருக்கிறாரு, என்னென்னலாம் கிடைக்குமோ எல்லாத்தையும் சேகரித்து ஒரு சின்ன பேக்கில் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. வீட்லேயும் சொல்லிட்டாங்க, இதில் யாரும் கை வைக்கக்கூடாது, இதை யாரும் திறந்து பார்க்கக்கூடாது. நான் வஃபாத் ஆகிற பொழுது அந்த துணியை எனக்கு எடுத்து அதில் சில விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறேன், அதை என் வஃபாத்துக்கு பயன்படுத்த வேண்டும். அந்த நகைலாம் இருக்குது, அதாவது நகத்தை வந்து ஒவ்வொரு துவாரத்தில், கண்ணில், காதில், மூக்கில், எந்தெந்த துவாரத்தில் வைக்கணுமோ அதை முன்னாடி வசியம் செய்கிறாரு. பின்னாடி வஃபாத் அப்படி அந்த 2-3 நாள்ல கூப்பிட்டு சொல்றாங்க, மாவியா ரலியல்லாஹு அந்த ஆடையை எனக்கு வந்து கஃபனா போட்டுடணும், அந்த நகம் அந்த ரோமம் எல்லாமே அட்டாச் பண்ணி என்ன கபூர்ல நீங்க அடக்கம் பண்ணணும்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தைகள், எவ்வளவு பெரிய மோஜிசா, யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு மோஜிசா போதும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு மோஜிசா சஹாபா பெருமக்கள் கூட இருந்து பார்த்து அனுபவித்து வாழ்ந்து ரசித்தார்கள். வமா அர்சல்நாக ரஹ்மத்தலில் ஆலமீன், அகிலத்தின் பேரொளி ரஹ்மத் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மெஹராப்ல ஏறி ஒரு புது ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்க. ஏதோ ஒரு பெண்மணி, சிறிய சிறிய பிள்ளைங்கள்ல இருந்து வயதான கிழவி மூதாட்டி வரைக்கும் நாயகத்தை நேசித்திருக்கிறார்கள். இன்னைக்கு என்னன்னா நமக்கு தான் என்ன அது புரிய மாட்டேதா இல்லை விளங்க மாட்டேதா தெரில. இதெல்லாம் அப்படியா இப்படியா காலம் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவன் நசீபு கேட்டவனா உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, உனக்கு அது அமையல அப்படின்னு மனசுக்க வேண்டியதான். எவ்வளவுதான் போற்றி புகழ்ந்தாலும் நாயகத்தை நாம் அவர்களை ரசித்தாலும் ஈடாகாது. அந்த அளவுக்கு சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள், உயர்ந்த தரஜாவில் இருந்திருக்கிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ஒரு புதிய ட்ரெஸ்ஸு பட்டாடை மாதிரி ஒரு சூப்பராக இருந்துச்சு, அழகா ஒரு அம்மா கொடுத்தாங்க, யூத பெண்மணி அன்பளிப்பாக கொடுத்தா நாயகம் ஸல்லல்லாஹு வாங்கிப்பாங்க. அதை ஏறி மெஹராபில் நின்று போட்டு குத்துபா நிகழ்த்தினாங்க. ஒரு காட்டரபி, ஒரு கிராமவாசி, கிராமவாசிலாம் தெரியும், ஒரு மாதிரி தடா புடால் தான் இருப்பாங்க. வந்தார், எனக்கு அந்த ஆடை வேணும் அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு தன்னுடைய வாழ்க்கையிலே லா என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். லானா இல்லை. அவர் கேட்டோனையே இறங்கி வந்து இந்த துண்டை தூக்கி அப்படி கொடுத்துட்டாங்க. அவர் எதை கேட்டாரோ அந்த துணியை, போட்டிருந்த துணியை எடுத்து கொடுத்துட்டாங்க. மற்ற சஹாபாக்கெல்லாம் கடுமையான கோபம். ஏன் நல்லா தானே இருந்துச்சு, அழகா தானே இருந்துச்சு, நீ இப்படி பொசுக்குன்னு கேட்டியே. அந்த கிராமவாசியை வந்து கேட்குறாங்க. நாயகத்தினுடைய அவர் சொல்றாரு, விளக்கம் சொல்றாரு, பொறுமையா இருங்க நான் சொல்றேன். நாயகத்தினுடைய அந்த துணி, அவங்க அணிஞ்சிருந்த அந்த ஆடை என் உடல் மேல் பட வேண்டாமா, அந்த பரக்கத்தை நான் அடைய வேண்டாமா என்று கேட்டார். அது மட்டுமல்ல, வாங்கிய துண்டை காலப்போக்கில் வஃபாத் ஆகிற பொழுது எனக்கு கஃபனிட்டு அடக்கப்பட வேண்டும் என்பதாக சொல்லி வசியத் செய்து வஃபாத்தாங்க. சஹாபாக்களை பூரிச்சு பார்த்தாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கிறாரு, அதை வாங்கணும், அதனுடைய பரக்கத்தை பெறணும், கபர்ல அடக்கம் பண்ணும் போதும் அதை என்னை சேர்த்து அடக்கம் பண்ணணும் சொல்லி விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க ஒட்டுமொத்த சஹாபாக்களும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், நகம், அவங்களுடைய ரோமம், உடைய ஒரு ராயல் சல்லாசம் அவங்க வீட்டில் படுத்திருந்தாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காலாம்மா, அவங்க பர்தா போட மாட்டாங்க.
ஏன்னா அவங்க எடுத்து வளர்த்துருக்குறாங்க நாயம் சல்லாசம் அவங்களும். ஒரு தடவை நாயம் சல்லாசம் வந்து படுத்திருக்கிற பொழுது காலாமா ஒரு சின்ன பாட்டில் வச்சுருந்தாங்க. நாயகம் சல்லாசம் படுத்து முத்து முத்தா வேர்வை சிந்தி அப்படியே கீழே வடியுது. இந்த அம்மா என்ன பக்கத்தில் போய் ஒரு பாட்டில் எடுத்து அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. பட்டுன்னு சல்லாசம் எரிச்சிட்டாங்க. என்ன பண்ற, என்ன பண்றீங்க? அது அரபியில பேசுறாங்க நாயகம் சல்லாசம். மா தஃபால், என்ன பண்றீங்க கேட்டாங்க. நாயகமே, உங்களுடைய அந்த வேர்வை நத்தியபு, அது அரபியில் சில விஷயங்கள் சொல்றாங்க, அது வந்து எங்களுக்கு ஷிஃபா. யாராவது நோய்வாய்ப்பட்ட வந்தாங்கன்னா அவங்க தண்ணியில் இந்த கலந்து கொடுப்போம், அவங்க குடிச்சா ஷிஃபாவாயிரும். சில காலங்களில் நாங்கள் அதை அத்தரா பூசிப்போம். அதை நத்தியபு வனத்த தாவி அதிச ரிவாயத்தெல்லாம் வருது அரபி வார்த்தைகள். வன திப்பு, நாங்கள் அதில் வந்து திப்பு மருத்துவம் பயன்படுத்திப்போம். வனத்த அத்தர், நாங்கள் அத்தராவும் பூசிப்போம் என்பதாக உம்மு சுலைம் அவங்க விளக்கம் தராங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் அவருடைய வேர்வை முத்து முத்தான அவங்க வேர்வை துறை. அந்த அம்மா வீட்டில் உட்காந்து யார் யாரெல்லாம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் தண்ணியில் கலந்துக்கோங்க, தண்ணியில் கலந்து வீட்டில் வச்சுட்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க. யாரு? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. மிகப்பெரிய ஒரு பரக்கத், மிகப்பெரிய ஒரு ஷிஃபா அதில் இருக்கிறதை அவர்கள் கண்கூடாக பார்த்தார். கூட இருந்த சஹாபாக்களை கேட்டாலே போதும் நாயகத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மிக சிறந்த மோஜிசா சஹாபா பெருமக்கள். அந்த காலத்தெல்லாம் இஜாமான்னு சொல்லி இருந்துச்சு, ரத்தம் குத்தி எடுக்கிறது, கெட்ட ரத்தத்தை வெளியேற்றுவாங்க. இன்னைக்கும் அது கப்ளிங் தெரப்பின்னு சொல்லி முதுகுல வந்து அதை பஞ்ச் பண்ணுவாங்க, கெட்ட ரத்தத்தை வெளியேற்றி உடலை சுத்தம் பண்றது. திங்கக்கிழமை வேலைக்கிழமை இன்றைக்கும் சில ஹிஜாமா அதுக்கு சில ஆஃபீஸ்லாம் வச்சு நடத்துகிறாங்க, பண்ணுறாங்க. நாயகம் சல்லா சொல்லி சுன்னத்து அது சல்லாசம் பண்ணாங்க. இன்னைக்கு கப்ளிங் தெரப்பி, அன்னைக்கு வந்து ஒரு கம்பை வச்சு குத்துவாங்க, முதுகுல ஒரு கம்பை வச்சு குத்துனா ரத்தம் வரும். அதை என்ன பண்ணாரு, சின்ன பையன் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர் என்ன பண்ணாரு, அந்த ரத்தத்தை ஒரு பாட்டில் பிடிச்சிட்டாரு. நாயகம் சல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரத்தத்தை யாருக்கும் தெரியாம யாரும் பார்க்காம நீ எங்கேயா போய் ஒரு மரத்தடியில ஊத்திட்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார்கிட்டங்க? அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு சின்ன பையன் சஹாபி, அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த ரத்தத்தை வந்து நீ மரத்தடியில யாருக்கும் தெரியாம போய் கொட்டிடு ஊத்திடுன்னு சொல்லிட்டாங்க. அவர் எடுத்துட்டு போனார். என்னடா இது, நாயகத்துடைய ரோமத்துக்கு இவ்வளவு பேர் கூட்டம் கூட்டமா வந்து முடிக்கு போட்டி போடுறாங்க, சண்டை போடுறாங்க, எனக்கு வேணும் உனக்கு வேணும், என்கிட்ட ஒரு முடி தான் இருக்கு, என்கிட்ட 3 முடி இருக்கு, இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது உடம்பே இருக்கக்கூடிய ரத்தம், அவங்க ஒழு செஞ்சா தண்ணி எடுத்து பூசிக்கிறாங்க. சல்லாசம் எச்சி துப்புனா உமிழ்நீரை காரினால் அதையும் எடுத்து பூசிக்கிறாங்க. எவ்வளோ விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது உடலுக்குள்ளே இருக்கிற ரத்தம், இது என்ன பண்ணலாம், ஊற்றலாமா வேணாமா? அவர் முடிவு பண்ணாரு, குடிச்சிடலாம். குடிச்சிட்டாப்புல. யாருங்க? சின்ன பையன், அவர் தெரியல. அந்த அவருடைய அறிவினுடைய வெளிச்சம் அந்த சிறிய வயதிலேயே நாயகத்தை விளங்கி வைக்கக்கூடிய அனுபவத்தை பாருங்கள். சரித்து குடிச்சிட்டு சைலண்டா போய் அந்த கப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. என்ன பண்ண, என்னப்பா பண்ணிட்டு வந்து அப்படின்னு கேட்டாங்க. நான் கொண்டு போய் அவனை ஊற்ற சொன்னேனே, ஊற்றிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பெருமா சல்லாசம் கேட்க 2-3 தடவை கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணார் நாயகம் சொல்லாசம் தெரியும். சரித்து யா ரசூலல்லாஹ், நான் அந்த ரத்தத்தை குடிச்சிட்டேன். அல்லாஹ் உனக்கு நரக நெருப்பை தீண்ட மாட்டான். லன் தமஸ்ஸஹுன் நார், நாளைக்கு மறுமையில உனக்கு நரக நெருப்பு தீண்டாது என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். பொதுவாக பெண்களுக்கு இந்த மாதவிடாய் ஹைல் என்பது வரும். சொர்க்கத்தின் தலைவி அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ஹைல் வராது. ஏன்னா அந்த அம்மா உடம்புல இருக்கிற ரத்தம் நாயகத்தினுடைய ரத்தம், நாயகத்தினுடைய எச்சி அவங்க செய்கிற ஒரு அந்த தண்ணியே கீழே படாம சஹாபாக்கள் குடிக்கிறாங்கன்னா, அதை எடுத்து மேலே பூசிக்கிறாங்கன்னா, அவ்வளோ பரக்கத், அவ்வளோ ஷிஃபா இருக்குன்னா ரத்தம், இந்த ரத்தம் எப்படி அது கழிவாக வெளியே போக வேண்டும், போக முடியாது. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ஹைல் வராது. இது அல்லாஹ்வுடைய கிருபை, இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்போ அவ்வளவு சிறப்பிற்குரிய முத்த முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருக்கிறாங்க, வாழ்ந்து வழிகாட்டினாங்க. ஒரே ஒரு அத்தாட்சி, சஹாபாக்களை பாருங்கள், படியுங்கள். சின்ன சின்ன விஷயத்தை ரசிச்சு பார்த்தாங்க, அனுபவிச்சு பார்த்தாங்க. ஒவ்வொரு விஷயம் அவங்க முடியிலிருந்து, நகத்திலிருந்து, ரோமத்திலிருந்து, ட்ரெஸ்ஸிலிருந்து இன்னைக்கும் அது பாதுகாக்கப்பட்டு ஒவ்வொரு பரம்பரை பரம்பரையாக வச்சிருக்கிறாங்க. உடைய பேரன்மார்கள்லாம் இன்னைக்கும் இருக்கு. என்ன சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாமும் மஹப்பத் வைக்க வேண்டும், அவர்களை பிரியப்பட வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும், அவர்கள் மீது நிறைய சலவாத்துகளை ஓத வேண்டும், உத்தரவு கட்டுப்பட வேண்டும், கண்ணியம் செய்ய வேண்டும். இது போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஜான் வில்லியம் சொல்லி ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், எத்தனையோ தலைவர்கள்லாம் பார்த்துருக்கேன். அவர் வரும்போதே 10 கார் வரும், நிறைய எஸ்கார்ட்லாம் இருப்பாங்க, மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு சொத்து, மிகப்பெரிய அரசியல்வாதி, அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு இது. எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவுமே இல்லை. You hard on Muhammad prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் எல்லாமே இருந்த மனிதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுறாரு. எப்படிங்க? எதுவுமே இல்லை, சாதாரண மனிதர் போன்று தான் இருப்பாங்க. சஹாபாக்கள் கூட்டத்தோட கூட்டமாக உட்காருவாங்க.
எந்த ஒரு பாதுகாப்புமே எந்த ஒரு இதுவுமே இல்லாம சிறப்பாக வாழ்ந்து இந்த மண்ணிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்தவர்கள் ப்ராப்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜான் வில்லியம் அவர் புக்கில் எழுதுறார். ரசிச்சு ரசிச்சு ஒவ்வொருவரும் வியந்து வியந்து எழுதுறாங்க. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 22,600 நாட்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க. 22,600 ரொம்ப துல்லியமா, மிக துல்லியமா கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கிதாபு, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ஆதாரம் எல்லாமே இங்கே இருக்கிறது. பிறப்பட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன, நமக்கான ஒரு செய்தி என்னன்னா, யோம நது குல்லு உனாசின் இமாமீன், ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களோட கூட்டத்தார்களும் நாளைக்கு அல்லாஹ்வை சந்திப்பார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உன்னுடைய கூட்டத்தார்களும் அல்லாஹ் வாங்கன்னு சொல்வான். நம்மளாம் வருவோம். லம்மா தஅல்லாஹு லி தாஇனா லி தாஅதி பி அக்ரம ரசூலி குன்னா அக்ரமல் உமமி. சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமாக நாயகத்தோடு நாளை அல்லாஹ் முன்னால் நாம் நிற்போம். இது ஒன்று போது நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றுவோம், புகழுவோம், சங்கை செய்வோம், மரியாதை செய்வோம், ஸலவாத்து ஓதுவோம். அவருடைய கரம் பிடித்து ஷஃபாஅத் பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வாக்குறுதி.